பிரியமானவர்களே, இன்றைக்கு உலகில் பல திருமணங்கள் பல முறைகளில் நடக்கிறது. திருமணம் ஏன், எதற்கு என்று தெரியாமலேயே நடக்கிறது. குறிப்பிட்ட காலங்களில் சில குடும்பங்கள் விவாகரத்தை நோக்கி செல்கிறது. விவாகரத்து இல்லாமல் குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். பரிசுத்த வேதாகமம் திருமணம் ஏன் செய்ய வேண்டும் என்று கூறுகிறது. மனிதன் தனிமையா இருப்பது நல்லதல்ல. ஆதியாகமம் ரெண்டு பதினெட்டு. பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். தேவ பக்தியுள்ள சந்ததியை உருவாக்க மல்கியா ரெண்டு பதினைந்து. தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படித்தானே. ஆகையால் ஒருவனும் தன் இள வயதின் மனைவிக்கு துரோகம் பண்ணாதபடிக்கு உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். இருவரும் நித்திய ஜீவனாகிய பரலோகம் செல்ல ஒன்னு பேதுரு மூன்று ஏழு. அந்தபடி புருஷர்களே, மனைவியானவள் பலவீன பாண்டமாய் இருக்கிறபடியினால் நீங்கள் விவேகத்தோடு அவர்களுடனே வாழ்ந்து உங்களுடனே கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்கள் ஆனபடியினால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள். ஒருவருக்கொருவர் ஆறுதலாய் இருக்க ஆதியாகமம் இருபத்தி நான்கு அறுபத்தி ஏழு. அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான். ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். நல்ல துணையாக இருக்க ஆதியாகமம் ரெண்டு பதினெட்டு. பின்பு தேவனாகிய கர்த்தர் ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். கணவன் மனைவியிடம் மாத்திரம் மகிழ்ந்து இருக்க நீதிமொழிகள் ஐந்து பதினெட்டு. உன் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்படுவதாக, உன் இள வயதின் மனைவியோடே மகிழ்ந்திரு. திருமணத்தை தேவன் ஏற்படுத்தின நோக்கத்தை உணர்ந்து புரிந்து விட்டு கொடுத்து வாழுவோம். உங்கள் திருமண வாழ்க்கை ஆசீர்வாதமாகவும் சமாதானமாகவும் இருக்கும். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.